அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். அல்லாஹு தாலா உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி நாம் சிறந்து வாழ்வதற்காக வேண்டி நேர்வழிக்காக அல்லாஹ் குர்ஆனை அருளியிருக்கிறான். அந்த குர்ஆனினுடைய விளக்கமாக அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஹதீஸை நமக்கு கொடுத்திருக்கிறான். நபி அவர்களுடைய ஒவ்வொரு பேச்சுமாகிறது அதுவும் ஒரு வஹி, அது ஓதப்படாத வஹி. குர்ஆன் என்பது ஓதப்படக்கூடியது, ஹதீஸ் என்பது கைர் மத்துலு, ஓதப்படக்கூடாது. அதாவது அதை குர்ஆனை போல் நாம் ஓதிக்கொண்டே இருக்க மாட்டோம் தினந்தோறும். எப்பயாவது புகாரி படிப்போம், முஸ்லீம் படிப்போம், ஹதீஸுடைய கிரந்தங்களையும் படிப்போம், அது வேறு. குர்ஆன் என்பது தினந்தோறும் தொழுகையில் எல்லா நிலைகளிலும் ஓதப்படக்கூடியது. ஹதீஸ் என்பது அதை கொண்டு மக்களுக்கு நாம் விளக்கங்களை பயான்களை சொல்லக்கூடியதாக வகித்திருக்கிறோம். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வார்த்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவிலிருந்து முபாரக்கான அந்த நாவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அதுவும் வஹி தான். அல்லாஹினுடைய அனுமதி இல்லாமல் எந்த வார்த்தைகளும் அவருடைய நாவிலிருந்து வராது. ஒமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹி யூஹா. தன் மன இச்சைப்படி நபி அவங்க பேசவே மாட்டார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ் இடத்துல துவா செய்யணும், எப்படி நான் கேட்குறது, அல்லாஹ் இடத்துல எவ்வாறு துவா செய்கிறது, எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி என்பதாக கேள். சொன்னார்கள், அல்லாஹும்ம மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, வர்ஹம்னி எனக்கு இரக்கம் காட்டுவாயாக, வஆஃபினி எனக்கு உடல் ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, வர்சுக்னி யா அல்லாஹ் எனக்கு இரணம் ரிசுக் அளிப்பாயாக சொல்லிவிட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னுடைய 5 விரல்களை வைத்து இப்ஹாம், அதாவது கட்டை விரலை மடக்கி கொண்டு ஒவ்வொரு விரலையும் மடக்கியவர்களாக 4 விரலையும் மடக்கி சொன்னாங்க, இந்த துஆ தஜ்மா உலக துன்யாக்க வாஹிரத்துக்கு, உனக்கு உலகமும் ஒன்று சேர்ந்துவிடும் மறுமையும் கிடைத்துவிடும் சொன்னாங்க. இந்த 4 துவாவில் உலகமும் அடங்கிடுச்சு, மறுமையும் அடங்கிடுச்சு. அற்புதமான ஒரு துவா. அல்லாஹு மக்ஃபிர்லி வரஹம்னி, மக்ஃபிரத் ரஹ்மத், இந்த ரெண்டும் மறுமைக்கு சொந்தமானது. இந்த உலகத்திலேயே நம்ம கேட்கணும். நாளைக்கு மறுமையில் அல்லாஹுடைய மஃபிரத்தை பெற்றவர்களாக, அல்லாஹுடைய ரஹமத்தை பெற்றவர்களாக நாம் இருக்கும்போது தான் நாம் சொர்க்கத்துக்கு போக முடியும். நம்ம எவ்வளோதான் அமல் செஞ்சாலுமே கூட அந்த அமல் நமக்கு சொர்க்கத்தில் அது நன்மையாக மாறும், நம்முடைய படித்தரங்கள் உயர்வதற்கு காரணமாக இருக்கும். ஆனால் சொர்க்கத்துக்கு உள்ளே நுழையணும்னு சொன்னால் நம்முடைய அமலை கொண்டு போக முடியுமா என்றால் கேள்விக்குறிதான். ஏன்? அங்கு அல்லாஹுடைய மன்னிப்பு நமக்கு இருக்கணும், அல்லது அவனுடைய அருள் ரஹமத்து இருக்கணும். என்னுடைய ரஹமத்தை கொண்டு நீ போப்பா சொர்க்கத்துக்கு அல்லாஹ் சொல்லுவான். என்னுடைய மஃபிரத்தை கொண்டு நீ போப்பா சொர்க்கத்துக்கு. அல்ஹம்துலில்லாஹ், சொர்க்கத்துக்கு போயிடுவோம். அங்கே உள்ள அந்தஸ்து தரஜா எப்போ கிடைக்கும்? இந்த உலகத்தில் நம்ம செஞ்சோமா இல்லையா, தொழுகை, நோன்பு, ஜகாத்து, திக்ர், இந்த அமல் தான் நாளைக்கு சொர்க்கத்தில் நம்முடைய அந்தஸ்து உயர்வதற்கு காரணமாக இருக்கும். எவ்வளவோ நல்ல அமல்கள் செய்வோமோ அவ்வளோ உயர்ந்தவர்களாக, எப்படி முதலமைச்சர், பிரைம் மினிஸ்டர், இந்திய நாட்டுடைய பிரதமர், இப்படியாக பதவி ஒவ்வொருத்தங்களுக்கும் அப்படி மேல் மேலே, அமைச்சர்னா எம்எல்ஏ கீழே, அதுக்கு மேல் உள்ளவர் அமைச்சர், அதுக்கு மேல் உள்ளவர் யார், முதலமைச்சர். எப்படி படித்தரம் உயருதோ அதே போல் நம்ம செய்யக்கூடிய இந்த நல்ல அமல்கள் தான் நாளைக்கு நமக்கு மறுமையில் உயர்ந்த படித்தரத்தை கொடுக்கும். அடுத்தது ரெண்டு, ஆஃபினி வர்சுக்னி. யா அல்லாஹ் எனக்கு உடல் ஆரோக்கியத்தை வழங்கு, யா அல்லாஹ் எனக்கு ரிசுக் அளி. ரிசுக்குன்னு சொன்னால் டோட்டல் உடல் ஆரோக்கியம், வாழ்வாதாரம், பணம், வீடு, பிள்ளைகள், நல்ல மனைவி, தாய் தந்தையர்கள், டோட்டலாக எல்லாமே வந்துடும். இந்த ரெண்டும் இந்த உலகத்துக்கு தேவை. உடல் ஆரோக்கியம் இருக்குது, இரணம் இல்லை, சரியான வருமானம் இல்லை, ஏழ்மை அப்படின்னு சொன்னால் கஷ்டம். உடல் ஆரோக்கியம் இல்லை, மாஷா அல்லாஹ் கோடிக்கணக்கில் பணம் இருக்குது, நல்ல வீடு, ஏசி ரூம், கார், பங்களா, ஆனால் உடல் ஆரோக்கியம் இல்லை, இதை அனுபவிக்க முடியாது. அதனால் அல்லா இடத்துல இந்த நான்கு வார்த்தைகளை தொழுகைக்கு பிறகு, வாங்கு இக்காமத்துக்கு பிறகு, வாங்கு இக்காமத்துக்கு மத்தியில் இன்ஷா அல்லாஹ் பேணுதலாக கேளுங்கள், அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக. வர்ஹம்னி, எனக்கு இரக்கம் காட்டுவாயாக. வஆஃபினி, எனக்கு உடல் ஆரோக்கியத்தை நசீபாக்குவாயாக. வர்சுக்னி, எனக்கு இரணம் அளிப்பாயாக. அரபியிலும் கேளுங்க, சிறந்தது. அரபி தெரியலையா தமிழில் கேளுங்க. பேணுதலாக கேட்போம். இம்மையிலும் மறுமையிலும் அனைத்து நலவுகளையும் அடைந்த மக்களாக நாம் ஆகுவோம். அதற்கு தகுதியானவர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக. இது போன்ற நல்ல அமல்களை, துஆக்களை மனனம் செய்து இஹ்லாஸோடு அல்லாஹிடத்தில் கேட்கும் பாக்கியம் உள்ள மக்களாக அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.